MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் டாக்டர் ramasubramanian இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அவசர செயற்குழு கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்.
ம்
இன்றைக்கு ஒரு வார பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதுல பின்னணியில ஒரு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த நிறைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டினா நிறைய பிரச்சனைகள் வரும் அப்படின்றதுனால பயந்துதான் எடப்பாடி பழனிசாமி செயற்குழு கூட்டத்துக்கு போயிருக்கிறாரு. அங்க அவர் வந்து அவருக்கு பிடிக்காத ஆட்களை எல்லாம் கொஞ்சம் ஒருங்கிணைப்பு அப்படின்னு பேசக்கூடியவர்கள், சசிகலாவை இணைக்கணும், ஓபிஎஸ் இணைக்கணும்னு பேசக்கூடியவங்களை எல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு தனக்கு உகந்த ஆட்களை எல்லாம் நிர்வாகிகளா போடுறதுக்கு திட்டமிட்டு இருப்பதா சொல்றாங்க.
ம்
எப்படி பாக்குறீங்க?
சார், உயர் திரு எடப்பாடி அவர்கள் இந்த கட்சியை நல்லபடியா தான் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். நான் வந்து அதிமுக இன்னும் அழிஞ்சு போயிடணும், அதற்கு ஊறுகள் விளைவிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவருடைய எண்ணமே கிடையாது. அது நல்லா தான் சிறப்பாக தான் இருக்கணும், அந்த ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படிங்கிறதுல அவருடைய முனைப்பு என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது தான். அதில் நான் ஒன்றும் குறையை காண மாட்டேன். அதே நேரத்துல ஒரு வழி நடத்துகின்ற போது, ஒரு கட்சி, மிகப்பெரிய கட்சி வழி நடத்துகின்ற போது சில பிரச்சனைகள் வரும். அதாவது தங்களுக்கு வேண்டிய விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் முடியாது. ஒரு தலைமைன்னு இருக்குன்னா அந்த தலைமையை நீங்க அக்செப்ட் பண்ணிட்டு அந்த தலைமையினுடைய எண்ணப்பாடு என்னன்னு தெரிஞ்சுட்டு நியாயமான முறையில உங்களுடைய சில கருத்துக்களை எடுத்து சொல்லலாம். அதே சமயத்துல தலைமை சொல்லுகின்ற நியாயமான கருத்துக்கள் உள்வாங்கி கொண்டு அதற்கு தகுந்தபடி நடப்பதுதான் நல்லது. நான் சொல்றது நீங்க கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி யாரும் பேச முடியாது. இன்னும் சொல்ல போனால் திரு எடப்பாடி அவர்களால தான் இன்னி வரைக்கும் ஓரளவு உயிர் துடிப்போடு அதிமுக என்பது இருக்கின்றது. நான் அதை வந்து I don't want to mince words at all. ஏன்னா இந்த கட்சி எப்படியாவது கபடிகாரம் பண்ணணும் அப்படின்னு உள்ளிருந்தபடியே திரு ஓபிஎஸ் அவர்கள் அந்த கட்சியை வந்து சிதைச்சு சின்னாபின்னமாக்கணும் அப்படிங்கிறதுக்கு பாஜக கையில அதை ஒப்படைச்சணும்னு எவ்வளவு கடுமையான முயற்சிகள்லாம் தியானம் பண்றது, அதுக்கு தர்ம யுத்தம் பண்றது, இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணினவர் அவர். அதனால அவருடைய எண்ணமே சரி கிடையாது. இந்த கட்சியை எப்படியாவது கொண்டு போய் பிஜேபி கிட்ட தாரவார்த்தை விட வேண்டும் என்ற ஒரே குறிக்கோள். இல்லைன்னா எப்படி சார் இவ்வளவு 3 தடவை வந்து அவர் சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்கேன்னு சொல்றாரு. அவர் போய் திரு வெங்கையா நாயுடு காலில் போய்
எல்லாரும் எடப்பாடி பழனிசாமி மேலதான் ஒண்ணு சேர வரமாட்டாருன்னு வன்மத்தை கேக்குறாங்க. நீங்க என்ன ஓபிஎஸ் மேல வன்மத்தை கேக்குறீங்க?
சார் அவர் அவரோட சேர்க்க கூடாதுன்னு நான் சொல்றேன் சார். ஏன்னா திரு இபிஎஸ் அவர்கள் அவருடைய ஸ்டாண்டுங்கிறது 100க்கு 200% உண்மை சார். ஏன்னா எல்லாத்தையும் கொண்டு போய் அங்க பிஜேபி தார வார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோட தான் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் ஆரம்பத்திலிருந்தே. நான் சொல்றேன் சார், வெங்கையா நாயுடு காலில் இவர் எப்படி சார் விழ முடியும்? இவர் 3 தடவை சீஃப் மினிஸ்டர் இருந்தவர். அவர் வந்து இங்க நான் அம்மா இல்லை, ஏன் எங்காலெல்லாம் வந்து விழாதீங்கிறாரு. அப்ப எவ்வளவு அசிங்கமான ஒரு நடவடிக்கை அதை பாருங்க.
அப்ப அவருடைய குறிக்கோளே என்னன்னா, இந்த அதிமுகவை அழிச்சுட்டு அதை பிஜேபியோட எப்படியாவது சேர்த்து விட்டு பிஜேபி இந்த தமிழ்நாட்டை வளர்த்து விட வேண்டும் எண்ணம் தான் அவருக்கு இருக்கு. இதை வந்து திரு இபிஎஸ் அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டு அதை அப்படிலாம் செய்யக்கூடாது, அவரை வச்சுட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு அவர் சொன்னார்னா அது அவருடைய assessment of the situation is absolutely correct. ரெண்டாவது திரு டிடிவி தினகரன், அவரை நீங்க கொண்டு சேர்த்துனீங்கன்னா இது வந்து மடியில புள்ள பூட்டிய பூச்சியை கட்டின்ற சமாச்சாரம் தான். அவர் வந்து எப்பவும் தான் தான் முதல்வராக இருக்கணும், தான் தான் முதன்மையான நிலைமையில இருக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த ரெண்டாவது இடத்துக்கெல்லாம் அவர் போக விரும்ப மாட்டார். அமமுகங்கிற கட்சி ஆரம்பிச்சது அதிமுகவை கபலீகரம் பண்ணணும் அப்படிங்கிற இது அதெல்லாம் நடக்காத சமாச்சாரம். அவர் தான் தலைவராக இருக்கணும், என் கீழ தான் இபிஎஸ்னா இருக்கணும், நான் தான் ஜெனரல் செக்ரட்டரி, அந்த கட்சி என் தலைமையில தான் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது மட்டுமல்லாமல் அவருக்கு என்ன பெரிய ஒரு பயங்கரமான ஆசை வந்துடுதுன்னா பிஜேபியோட சேரணும். அவரு கேசஸ்லாம் இருக்கு, அதனால பிஜேபியோட சேர்ந்துட்டோம்னா நமக்கு பிரச்சனை வராது அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்காரு. பிஜேபிக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் இனிமேதான் ஆரம்பம் ஆகின்றன. இப்ப 240 சீட்டு வந்து வந்தது மட்டுமல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய மதிப்பு என்பது இந்தியா முழுக்கணும் குறைந்து கொண்டே இருக்கின்ற நேரத்துல இவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் பிஜேபி காலில் போய் சரணடைவது என்பது தவறான ஒரு செயல்பாடு என்பது நான் இதை வந்து திரு இபிஎஸ் புரிந்து கொண்டிருக்கின்றார். அதனால இந்த ரெண்டு பேரும் வேண்டாம். இப்ப சசிகலாவை பத்தி நான் சொல்லவே மாட்டேன். அவங்களுக்கு ஒரே எண்ணப்பாடு, அந்த கட்சி நல்லா இருக்கணும், அவங்களுடைய ஒரே ஏகாகிர சித்தம் அப்படிம்பாங்க, அந்த கட்சி நல்லா இருக்கணும், அதிமுக என்பது நல்லா இருக்கணும், அது அந்த கட்சியை சேர்ந்த அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும், அது மறுபடியும் மிக சிறப்பான நிலைக்கு வர வேண்டும். இதுதான் அவங்களுடைய ஒரே எண்ணப்பாடு. அதனால அவங்க வந்து ஒரு தவ வாழ்க்கையாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பெரிய அதை கொடுங்க இதை கொடுங்க, எனக்கு சீஃப் மினிஸ்டர் வேணும், ஜெனரல் செக்ரட்டரி, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவங்களுக்கு இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு ஒரே எண்ணம் தான் இருக்கு. அதனால அவங்க வர்றதுல ஒன்றும் தப்பே கிடையாது. பட் இந்த ரெண்டு பேரை சேர்த்துட்டா டெஃபினட்டா அதிமுகவுக்கு மிகப்பெரிய இடைஞ்சல் தான். மூன்றாவதாக பிஜேபியோட சத்தியமா அதிமுக சேர்ந்ததுன்னா அது அழிஞ்சு போயிடும், அதிமுக என்பது அழிந்து போய்விடும். இப்ப ஒரிசா பத்தி பத்திரிகையில படிச்சிருப்பீங்க, திரு அமித்ஷா அவர்கள் அண்ணாமலைக்கு சொன்னது போல, அதாவது ஒரிசால எப்படி நம்ம வீழ்த்தினோமோ, ரெண்டாவது இடத்துக்கு வந்தோமோ, ரெண்டாவது இடத்துல இருந்து முதல் இடத்துக்கு எப்படி வந்தோமோ அது போல இங்க தமிழ்நாட்டையும் செய்யணும். இப்ப அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளணும்னு, அப்ப எவ்வளவு இவங்களோட கூட சேர்ந்துன்னா குழி பறிக்கிற சமாச்சாரம். பிஜேபி என்பது அதிமுகவோட சேர்ந்துட்டு குழி பறிக்கிற சமாச்சாரம். அதனால நிச்சயமாக இதை ஏற்க முடியவே முடியாது. அதனால அவங்க பிஜேபியினுடைய எண்ணப்பாடு என்பது நல்லதே கிடையாது. ஒரு ஒரு கொடுமையான ஒரு எண்ணப்பாடா தான் இருக்கு. அந்த கட்சியை அழிக்கணுங்கிற ஒரே எண்ணத்துல தான் வளரணும்னு அந்த கட்சி வளராது சார் பிஜேபி. ஏன்னா அவங்க வந்து இவன் மைனாரிட்டி மட்டுமல்ல, இந்த தேச எதுக்கு எடுத்தாலும் ஒரு உதாரணமா இப்ப சமீபத்தில் நடந்துகின்ற பிரச்சனை, இந்த அதானி இஷ்யூ வந்து தேசத்தோட பிரச்சனைங்கிற மாதிரி மாத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படின்னு யாருக்கு அவர்கள் சர்வ் பண்றாங்க? இந்த கண்ட்ரிக்கா அல்லது ஒரு தனி மனிதனுக்கா? ஆகவே இவங்களுடைய செயல்பாடு என்பது ரொம்ப மோசமாகத்தான் இருக்கின்றது. இதெல்லாம் சரியாக சில அதிமுக பிரமுகர்கள் புரிந்து கொள்ளாம மறுபடியும் மறுபடியும் எல்லாரையும் சேர்த்துருவோம் எல்லாரையும் சேர்த்துருவோம், நம்ம பிஜேபியோட சேருவோம்னு சொன்னா தனக்கு தானே குழி வெட்டி கொள்ளுகின்ற சமாச்சாரம் தான். அதனால இந்த ரெண்டு பேரை ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனை சேர்த்து கொள்ளாமல் மற்ற அனைவரையும் இணைத்துக் கொண்டு செயல்பட வேண்டும். அதுக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறதுங்கிறது இப்ப திரு இபிஎஸ் அவர்களுடைய அந்த முடிவு வந்து சிறப்பாக தான் இருக்கு. ஏன்னா இப்ப 6 மினிஸ்டர்ஸ் அவங்களுக்கு எப்படியாவது ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு ஷார்ட்கட் மெத்தட்ல வந்துடணும்னு பாக்குறாங்க. அது நிச்சயமாக நிலைத்து நிற்க போறதில்லை, அது நடக்கவும் போறதில்லை. அதனால அவருடைய முயற்சி என்பது சரி கிடையாது. அதே வியூஸ் இருங்க இருங்க, ஆமா, ஒன்றிணைக்கணும்னா பிஜேபியோட மறுபடியும் சேர்றதுன்னா நடக்காது சார்.
இல்ல 6 பேரும் ஒன்றிணைக்கணும்னு சொல்றாங்க சார். பிஜேபியோட சொல்லல, பிரிஞ்சு இருக்கிற எல்லாரையும் ஒன்றிணைக்கணும். இப்ப கேசி Palaniswami இருக்காரு, Sasikala
அது correct, except two people, except two people. நான் சார் திரு நான் கே.சி பழனிசாமியை பத்தி நான் பேசினேன்னா, நான் ஏதாவது ஒரு வார்த்தை அவரை சேரக்கூடாதுன்னு நான் சொன்னேன்னா, அவரெல்லாம் வந்து he is a hard core ADMK man. அவர் எங்க இருந்தாலும், அவர் இந்த கட்சியில் இருந்தாலும் இல்லாட்டாலும், அதே போல புகழேந்தி அவர் இருந்தாலும் இல்லாட்டாலும், அந்த கட்சியில உட்குள்ள இருந்தாலும் இல்லாட்டாலும், அவருடைய மனம்லாம் இந்த அதிமுக நல்லா இருக்கணுங்கிற ஒரே எண்ணம் தான். அதுல நான் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. அவங்களெல்லாம் நான் பத்தி ஒண்ணுமே பேச, இந்த ரெண்டு பேரை சேர்த்து எல்லாரும் ஒருங்கிணையணும் ஒருங்கிணையணும்னா எதுக்காக ஒருங்கிணையணும்? இவங்கெல்லாம் கூட சேர்ந்துட்டு மறுபடியும் ஏதாவது பிரச்சனை உருவாக்கிட்டே இருந்தாங்கன்னா இதுதானா சார் வேலை? அதனால அவங்க ரெண்டு பேரையும் ஒதுக்கி வச்சுட்டு மற்ற எல்லாரையும் சேர்த்துங்கன்றான். பெங்களூர் புகழேந்தியா இருக்கட்டும், அல்லது திரு கே.சி பழனிசாமியா இருக்கட்டும், மற்ற எல்லாரையுமே சேர்த்துன்னு அவங்களுக்கு தகுந்த பதவிகளும் பொறுப்பையும் கொடுத்து அந்த கட்சி
சார், ஏதாவது ஓபிஎஸ்க்கு இருக்கிறது ஒரு ஓட்டா இருந்தாலும் ஓட்டு தானே சார். இப்போ நான் ராமநாதபுரத்துல நின்னு 3 லட்சம் ஓட்டு வாங்கினாரு சார்.
அவர் வேட்டு வைப்பார் சார். அந்த ஒரு ஓட்டை வச்சு சார், அந்த ஒரு ஓட்டை வச்சுன்னு அந்த கட்சிக்கு வேட்டு வச்சுடுறாரா சார்? அவர் ஒரே ஒரு ஓட்டை வச்சுட்டு அவர் வந்து அந்த கட்சி,
சார் இப்ப டிடிவி தினகரன் பக்கம் ஒரு குறிப்பிட்ட சதவீத ஓட்டு இருக்கு, அதுவும் அதிமுக ஓட்டு தான்.
ஆமா
ஓபிஎஸ் பக்கம் 1% ஓட்டு இருக்கு மட்டுமே, அதுவும் அதிமுக ஓட்டு தான்.
இருக்கட்டும் சார், அவர் கூட சேர்த்தா அந்த கட்சிக்கு வேட்டு வைப்பார் சார். யாவனா பண்ணுவானா சார்? தான் தலையிலே தான் கொள்ளிக்கட்டையை சொருகிப்பானா சார்? ஒரு ஏதோ பண்ண சில 1% ஓட்டு வர போறதுங்கிறதுக்காக அந்த கட்சியை தாரவா இருக்கக்கூடிய எண்ணப்பாடு உடைய அவரோட சேரணும், அவரை கொண்டு சேர்த்துக்கணும்னா அந்த கட்சி எப்படி சார் உருப்படும்? 99% போயிடும் சார். அந்த கட்சி உருப்படாம போயிடும்.
Let me உங்கள்கிட்ட நான் இப்படி சுத்தி வளைச்செல்லாம் பேச விரும்பல சார். அவங்க ரெண்டு பேரும் சேர்த்துக்கவே கூடாது. இதுதான் இபிஎஸோட நிலைப்பாடு இருக்கு. கரெக்டான முடிவை எடுத்திருக்கின்றார். மத்த எல்லாரையும் சேர்த்துங்க. ஏன்னா மத்த
இல்ல, சசிகலாவே அவர் சேர்க்க மாட்டேன்றாரு.
யார் சொன்னார் சார்? சசிகலாவை பத்தி ஒரு கடுமையான வார்த்தைகள்லாம் அவர்தான் ஒன்றும் பேசவே இல்லை.
அவர் பேசினார் சார், சூரியனை பார்த்து ஏதோ ஒன்னாரு. அப்ப கேட்டீங்களா?
அது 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 சார் பழைய இப்ப சமீபத்துல அவர் அதெல்லாம் பத்தி எல்லாம் ஒன்றும் பேசல. நீங்க வந்து
இப்பயும் கேட்டாரே சார், அந்த அம்மா யாரு அப்படின்னாரு.
சார் நீங்க எதை வேணா இருக்கட்டும் சார், நான் சொல்றேன் சார், சசிகலா அவர் வந்து என்ன சொன்னாரோ சொல்லட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். சசிகலாவுக்கு ஒரே எண்ணப்பாடு தான், அவங்களுக்கு அந்த கட்சி நல்லா இருக்கணும், அந்த கட்சியை சேர்ந்த எல்லாரும் நல்லா இருக்கணும். முன்னாடி எப்படி ஜா அணி ஜே அணி அப்படின்னு பிரிஞ்சிருந்த போது அவங்க எவ்வளவு ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது ரெண்டும் இணைப்பதற்கு மிக முக்கியமான காரணகர்த்தாக இருந்தவர் அவர். அதனால அந்த கட்சி வீணா போயிடக்கூடாது. ஜெயலலிதா அம்மையார் சொன்னது போல 1000 காலத்துக்கு அந்த கட்சி இருக்கணும், அடுத்த 100 வருஷத்துக்கு ஆட்சியில இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க கனவு கண்டதெல்லாம் மெய்ப்பட வேண்டும் என்பதை ஒரே எண்ணத்தில் தான் இருக்காங்க. அதை நீங்க அதை பத்தி அவருக்கு திரு இபிஎஸ்க்கு வேற விதமான எண்ணம் இருந்ததுன்னா நான் அவருடன் உடன்படவில்லை என்று நான் சொல்றேன். என்னுடைய அசஸ்மெண்ட் ஆஃப் சசிகலா, அவங்க வந்து ஒரு தவ வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, இந்த கட்சி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான் அவங்க நினைக்கிறாங்க ஒழிய வேற ஒன்றும் அவங்களுக்கு கெட்ட எண்ணமோ அதிமுகவுக்கு உள்ள போய் நின்றுட்டு அதுக்கு ஏதாவது கெடுதல் பண்ணுங்கிற அந்த எண்ணமே கிடையாது. அதை தயவுசெய்து நன்றாக புரிந்து கொள்ளலாம். அவங்க ஒரு வார்த்தை கூட யாரையும் என்னதான் பேசினா கூட எதிர்த்து பேசல, அவங்கள வந்து கடுமையான வார்த்தைகளை அதிமுகவை பத்தி யாரையும் பத்தி பேசவே இல்லைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சரி, கம்மிங் டு this issue, அந்த டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல நடக்கக்கூடிய மீட்டிங்ல பாத்தீங்கன்னா யாராவது தேவையில்லாத மறுபடியும் அவங்களெல்லாம் சேர்த்துக்கணும், டிடிவி தினகரன் சேர்த்துக்கணும், ஓபிஎஸ் சேர்த்துக்கணுங்கிற மாதிரி இரிட்டேஷன் அவங்களுக்கு வந்து கிரவுண்ட் ரியாலிட்டியை புரிந்து கொள்ளாம அவங்களாம் ஏதாவது பேசுனாங்கன்னா, நாம வந்து ஒரு பெரிய பிளான் போட்டுட்டு 2026 நல்லபடியா போகணுமேன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது இவங்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை வருவாங்களோ அப்படிங்கிறது அவரோட திரு இபிஎஸோட பார்வையாக இருக்கலாம். ரெண்டாவது, வருஷத்துக்கு 2 ஸ்டேட் எக்ஸிகூட்டிவ் கமிட்டி மீட்டிங் நடத்தணும். இப்ப அந்த அந்த விதத்துல ஒரு மீட்டிங்கை நடத்துற கொஞ்சம் பிலேட்டடா நடத்துறாரு, அவ்வளவுதான். அதனால டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல நடத்திவிட்டு தான் இது நடத்தணும் அவசியம். இதை நடத்திட்டு பிறகு டிஸ்ட்ரிக்ட் லெவல்லையும் நடத்திக்கலாம். அதனால திரு இபிஎஸ் சொன்ன முடிவு என்பது மிக சிறப்பாக இருக்கின்றது. நான் இன்னொன்னு எழுதி தரேன். இப்ப மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கிறது பாமக. அவங்க தனிமைப்பட்டு போயிட்டாங்க. அவங்களால என்ன ததிகணத்தம் போட்டோம் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. பிஜேபியோட சேர்ந்து ஜெயிச்சிடும் ஜெயிச்சிடும், அதை பண்ணிடும் இதை பண்ணோன்னு அவங்களுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன் மேக்சிமம் வந்தாச்சு. அவங்க மறுபடியும் மறுபடியும் எல்லாரையும் இணைச்சிட்டு எல்லா தரப்பட்ட மக்களையும் இணைத்துக்கணும்னு பார்த்தாலும் கூட கடைசியில சுத்தி சுத்தி வந்தா 1 இயர் 1 இயர், அந்த 10.5% 1 இயர் 1 இயர், இங்க 1 இயர் இல்லாதவனா வெளியில போங்கடா, நீங்கெல்லாம் யாருடா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அவங்க கடுமையான வார்த்தைகள்லாம் பேசுறாங்க. ஏன்னா it is out of frustration. இன்னைக்கு அவங்களுக்கு 5 சீட்டு இருக்குன்னா it is all because of ADMK. நீங்க அந்த 5 சீட்டும் போயிட போறது, இப்ப உங்களுக்கு எம்பி சீட்டும் ஒன்றும் இல்லை. இப்ப 2026 உங்களுக்கு யார் பிஜேபியோட சேர்ந்தானா ஒரு இடம் கூட ஜெயிக்க மாட்டாங்க அவங்க. அதனால என்ன பண்றது, என்ன எத்தனா பித்தந்தொழிங்கிற சமாச்சாரத்துல அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னா இவங்க ஏடிஎம்கேயோட ஜாயின் பண்ணிக்கிறது தான். டெஃபினட்டா டிஎம்கே அணியில அவங்க போய் சேர முடியாது, அவங்களை சேர்த்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க பேசின பேச்சுக்கெல்லாம் டிஎம்கே பொறுத்துக்கவே மாட்டாங்க, அதுக்கு வாய்ப்பே கிடையாது என்பதை நான் சொல்ல விரும்புகிறேன். அதனால இப்ப மறுபடியும் அவங்க அங்கதான் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப பல பேர் ஏடிஎம்கே நோக்கி தான் வருவார்கள் சார். அதனால திரு இபிஎஸ் ஓட முடிவு தனிப்பட்ட முறையில அவர் வந்து முதல்ல ஸ்டேட் எக்ஸிகூட்டிவ் கமிட்டி மீட்டிங் நடத்துறதுங்கிறது சரியானதாக தான் இருக்கிறது நான் பார்க்கின்றேன். அதற்கு பிறகு
இருந்தாலும் இந்த 6 பேர் மாதிரி இன்னும் சில பேரு அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்களே, அது அவருடைய தலைமைக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலா வராதா?
இருக்கட்டுமே சார், நான் ஒண்ணு வராது சார். இதுல என்ன அவங்க அவங்க தனியா கட்சியை உடைச்சிட போறாங்களா? அப்ப அப்படிதான் அவங்களோட எண்ணம் இல்ல.
வாய்ப்பு இல்லையா? இதுக்கு முன்னாடி அது ஒரு கலகம் வந்துச்சு
அதுதான் அப்ப அதுதான் அவருடைய எண்ணமா? அப்ப உங்களோட ஐடியா என்ன? You want to join hands with BJP even by splitting ADMK, அதுதானே? அதை வந்து அதிமுக தொண்டர்கள்லாம் விரும்புவாங்களா? தற்கொலை பண்ணிக்கிறது சமம். அது அவருடைய எதிர்காலத்தை
பாருங்க சார். இப்ப கோயம்புத்தூர்ல கூட பிஜேபி இருந்திருந்தா அதிமுக ஜெயிச்சிருக்கும்.
அதெல்லாம் ஜெயிச்சிருக்காரு சார். பிஜேபி கண்டாத பிடிக்காம போனது முன்னாடி இருக்கிறத விட இப்ப இன்னும் அதிகமா போயிடுது. இவங்க ஆட்சிக்கு மறுபடியும் மூணாம் தடவை வந்து மைனாரிட்டி கவர்மெண்டா இப்ப நடத்துகின்ற நேரத்துல இவங்களுடைய செயல்பாடுகள்லாம் இன்னும் மக்கள் விரோதமாக இருந்து கொண்டே இருக்கின்றது. அதனால இப்ப தமிழ்நாட்டுல முன்னாடி அவங்க வந்து ஜெயிச்சிரும் ஜெயிச்சிரோம்னு பொய்யான மாய பிம்பத்தை பரப்புறாங்களா பாருங்க, அந்த மாய பிம்பம் எல்லாம் உடைஞ்சு போச்சு. அதனால தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் பிஜேபி இனிமே தேராத கட்சி அப்படின்னு. அதனால அதுக்கு ஒன்னெல்லாம் ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க. ஆனா நீங்க இந்த கணக்கெல்லாம் கூட்டாதீங்க. 1 1 2 எல்லாம் கிடையாது அரசியல்ல. 1 10 10 20 எல்லாம் கிடையாது. 10 10 3 கூட வரும். ஏன்னா இந்த கெமிஸ்ட்ரிங்கிறது வேற, இவங்க சேர்ந்ததுனால எல்லாம் ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆகவே ஏடிஎம்கேக்கு எதிர்காலம் டெஃபினட்டா இருக்கு. அது திரு இபிஎஸ் தலைமையில தான் இருக்கு. அந்த EPS without OPS, without TTV Dhinakaran, மற்ற எல்லாரையும் இணைத்து கொண்டு செயல்படும் பொழுது நல்ல சிறப்பாகத்தான் இருக்கும். இதை வந்து அந்த கட்சியை புரிந்து கொள்வார்கள் என்று நான் நம்புறேன். நான் வந்து எனக்கு பர்சனலி எனக்கு கெயினும் கிடையாது. அந்த கட்சி பத்தி எனக்கு நான் ஒன்றும் பெருமையா உயர்த்தி எல்லாம் பேச வேண்டிய நெசசிட்டி கிடையாது. பட் இந்த என்ன யதார்த்தமாக இருக்கின்றதோ அதை நான் அப்படியே தான் பேசுறேன் சார்.
எஸ்பி வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஏதோ பிரச்சனை நடக்குது அப்படின்றாங்க. அது அந்த பிரச்சனை எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் சில சார், அவர் வந்து எஸ்பி நான் வந்து கொங்குல வந்து பெரிய ஆளா இருக்கலாம், கோயம்புத்தூர்ல பெரிய ஆளா இருக்கலாம் அப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கலாம். பட் இப்ப சமீபத்தில் நடந்த அந்த தேர்தலையே முடிவுகள் என்னன்னு பார்த்தீர்கள் என்றால் அது திரு இபிஎஸ் தான் அந்த கொங்கு பகுதியில ஒரு அவர் தான் தலைமையில இருக்க மாதிரி அந்த ரிசல்ட் எல்லாம் வந்திருக்கு. இது இவருக்காக நீங்க சொல்ல முடியாது. வேலுமணி அவர் வந்து எப்பவுமே பிஜேபிக்கு சார்பாக ஏதாவது ஒரு அடி அடி அடிமா தளத்துல வேலை செஞ்சு கொண்டிருந்தார் என்றால் அது அவருடைய எதிர்காலமே பாதிக்கப்படும், அவருடைய அரசியல் வாழ்வுக்கே அஸ்தமனாகும் வழியில நடந்து போடும். Don't underestimate mister EPS. அவர் தான் இந்த கவுண்டர் அப்படின்னு சொன்னா எஸ் கவுண்டர் தலைவர் அவர் தான் சார். எஸ்பி வேலுமணி எல்லாம் எனக்கு இருக்கு உனக்கு இருக்குன்னு சொன்னா இதெல்லாம் கடைசியில கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா கடைசியில இந்த EPS will emerge as the victorious person.
இல்ல சார், இது பிளவை கொடுக்கார எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி இல்லைன்னு நினைக்கிறீங்க இதெல்லாம்?
சார் இதெல்லாம் நெருக்கடி இல்லாம இதெல்லாம் சமாளிச்சு வருவார் சார்.
சார், இப்ப வேலுமணி பக்கம் ஒரு 12 எம்எல்ஏக்கள் இருக்காங்க அப்படின்றாங்க. ஏதோ குறிப்பிட்ட அளவு மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க.
இருக்கட்டுமே, ஆனா என்ன உடச்சுன்னு போயிட போறாரா? என்ன பண்ண போறாரு? What is he going to do?
Already நடந்திருக்குங்களே sir.
Sir என்ன நான் இல்ல என்ன சார் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க சார். 12 பேரை உடச்சுன்னு போய் என்ன பண்ண போறாரு அவரு? தனியா அவர் பிஜேபியோட அந்த 4 பேரோட சேர்ந்து பஜனை பாடு மனநேன்னு பாடுவ பஜனை பண்ண போறாரா? என்ன பண்ண போறாரு? He will end up as a big disaster. He will lose his credibility among the voters. Coimbatore இருக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய செல்வாக்கையை இவர் இழப்பார். Mark my words. ஏன்னா நான் சொல்றதை எழுதி வச்சுங்க நீங்க. அவருடைய செல்வாக்கு என்பது போகும். அதனால நீங்க 12 பேரை உடைச்சுன்னு வந்துட்டீங்கன்னா அதனால வீக்கன் ஆயிடும் ஏடிஎம்கே நீங்க நினைச்சீங்கன்னா, அதனால பிஜேபிக்கு ஒரு மிகப்பெரிய அளவிற்கு செல்வாக்கு வந்துடும் நினைச்சீங்கன்னா சத்தியம் பிஜேபிக்கு வராது. மாறாக வேலுமணி தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள மாட்டார். Very simple.
செயற்குழுல என்னதான் நடக்கும்னு நினைக்கிறீங்க சார் அப்போ?
எனக்கு தெரியாது சார், பட் டெஃபினட்டா it will, ஒரு விஷயம் நான் என்னால சொல்ல முடியும், it will definitely strengthen the hands of EPS. அவரை தான் ஸ்ட்ரெங்தன் பண்ணி ஆகவே ஆகணும். ஆகவே அவருக்கு உறுதுணையாக இந்த நேரத்துல இருக்கிறதா நல்லதே ஒழிய இந்த சமயத்துல கூட இருந்து குழி பறிக்கிற வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த கட்சிக்கு மிகப்பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தும். பட் இதெல்லாம் தாண்டி திரு இபிஎஸ் அவர்கள் வருவார் சார்.
வேலுமணி ஏதோ பிரதமர் ஆபீஸ்க்கெல்லாம் ஏதோ ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறதா சொல்றாங்க
ஏற்கனவே சார் எல்லாம் எல்லாம் என்ன பண்ணிடுவாங்க சார்?
சார். பிஜேபி நினைச்சா பண்ண முடியாதுங்களா
சார் நீங்க என்ன சார், நான் 240 பேர் வச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கே நீங்க நிறைய பிரச்சனை எல்லாம் ஓடிட்டு சார். பக்கத்தாப்புல இருக்கிற பங்களாதேஷ் என்ன சார் ஆச்சு சார்? என்ன எல்லாம் எது சாஸ்வதான்னு கேட்கிறேன், எது நிரந்தரம்?
அங்க மிகப்பெரிய 300 இடத்துல 225 இடத்துக்கு மேல எம்பியை வச்சுன்னு உட்காந்தாங்க அந்த அம்மா. She was just thrown out overnight. இன்னைக்கு பிஜேபியிலே 1008 பிரச்சனை இருந்துட்டு இருக்கு. அங்க தலைமைக்கே திரு மோடியை பத்தி எல்லாம் கடுமையான குற்றச்சாட்டுகள்லாம் அவர் மேலேயும் வந்துட்டு இருக்கு. ஏன்னா அவர் வந்து அன்கொஸ்டனபிள் கிங் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அங்கேயே நிறைய ஓட்டைகள்லாம் வர ஆரம்பிச்சிது. இன்னைக்கு அவரை பத்தி எஸ்பெஷலி he is nearing 75. அதனால அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் யாருன்னு பாக்குறதுக்கு இப்பயே தயாராயிட்டாங்க. அதனால இன்னும் அவர் தான் சாஸ்வதமா இருக்க போகின்றார், இந்த உலகம் உள்ள அளவுக்கும் மோடியே இருப்பார், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். பக்கத்தாப்புல நடந்த பங்களாதேஷை பாருங்க. இன்னைக்கு இந்தியா டுடே அந்த புக்லயே எழுதிருக்கான், நம்ம நிறைய பிரச்சனை இந்த மோடிக்கும் வரும், அவருடைய ஆட்சி பீடத்துக்கும் மிகப்பெரிய பிரச்சனை வரும்னு எழுதியிருக்கான். நீங்க அதெல்லாம் கவனிக்கணும் சார்.
ம்.
அதனால அவரெல்லாம் நம்பிட்டு இன்னும் அவருக்கு கிழிச்சுடுவார், எல்லாம் ஈடி எல்லாம் கொண்டு வந்து எல்லாரையும் உள்ள பிடிச்சு போட்டுருவார். என்ன எவ்வளவு நாள் இந்த மாதிரிலாம் நடக்கும்? மக்களுடைய எதிர்ப்பு, மற்ற மக்களுடைய கொதிப்பு எல்லாம் வந்ததுன்னா யாரும் அந்த மிகப்பெரிய அலைக்கு முன்னாடி நிற்க முடியாது சார். Let us understand.
ம்.
அதெல்லாம் புரிஞ்சுக்கணும் நாம.
ம்.